Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரோஜா செடிக்கான ஒரு சூப்பரான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உரத்தை நீங்கள் கொடுக்கறது மூலிமா ரோஜா செடி சப்போஸ் காஞ்சி போயிருக்குது, இல்லை பூவே இது வரைக்கும் பூக்கலை, நமக்கு 2 in 1 ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிற உரமே அந்த மாதிரி தான் ரிசல்ட்டு தரும். அதை எப்படி ரெடி பண்ணுறது, இதுக்கு முன்னாடி வந்து நிறையா விதமான உரம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரோஜா செடிக்கு பூ பூக்காதது, சப்போஸ் ரோஜா செடி காஞ்சி போயே இருக்குன்னா அதெல்லாம் எப்படி நம்ம க்யூர் பண்ணி மறுபடியும் இந்த மாதிரி பழைய மாதிரி செடியை வந்து கொண்டு வர்றது, இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ வந்து நிறையவே சேனலில் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் செடிக்கான ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா தான் அதிகபட்சம் ஆகும். ஓகேங்களா? இந்த செடி இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்த செடி சுத்தமாகவே வந்து காஞ்சி போயிருந்துச்சு. காஞ்சி போயிருந்த செடியை இந்த ஒரு சில உரத்தை மட்டும், அதாவது ஒரு சில உரம் இல்லை, இந்த ஒரு உரத்தை மட்டும் கொடுத்து ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. அதாவது இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்த மாதிரி நல்லாவே வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த செடி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? சுத்தமாக வந்து வெறும் அந்த குச்சி மட்டும்தான், அந்த ஸ்டெம்மு மட்டும்தான் இருந்துச்சு. உங்கள் பார்க்க பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். அந்த செடி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மாதத்தில் அந்த கொடுத்த உரத்துனால எந்த அளவுக்கு க்ரோத் வந்திருக்குன்னு நீங்கள் பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதேமாரி க்ரோத்தை வந்து எல்லா செடிக்குமே நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதை எப்படி ரெடி பண்ணுறது, எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம கொடுக்குறது. இது மட்டும் இல்லை, அதாவது நான் சொல்லாத நிறையா பிரச்சனை உங்கள் ரோஜா செடிக்குமே வந்திருக்கலாம். அதெல்லாம் எப்படி க்யூர் பண்ணுறது நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய வீடியோ அதை பற்றி நம்ம நிறைய உரம் ரெடி பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக உங்கள் செடிக்கு என்ன ப்ராப்ளம்ன்ட்டு கொஞ்சம் சர்ச் பண்ணி சேனலில் போய் வீடியோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு டிசீஸ்க்குமே ஒவ்வொரு விதமான உரம், அது லிக்விட் ஆகட்டும் இல்லை பவுடர் ஃபார்மேட் ஆகட்டும், அதை எப்படி மெஷர்மெண்ட்டில் நம்ம கலந்து எந்தெந்த உரத்தை ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணி செடிங்களுக்கு கொடுத்தா அது எத்தனை நாளில் வந்து ரிசல்ட் வரும், அந்த மாதிரி வந்து நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். கண்டிப்பாக வந்து சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு ரோஜா செடியுமே வந்து சப்போஸ் பூ பூக்காத இல்லை காய ஆரம்பிக்குதுன்னா இதேமாரி க்ரோத்தோட நல்லாவே பூ பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எப்படி அங்கே கார்டனில் வாங்கிட்டு வரீங்களோ அதை விட பெட்டராகவே பூ பூக்க ஆரம்பிக்கும். அது நாம் கொடுக்குற உரத்தை, அந்த கெமிக்கல் உரம் எதுவும் இல்லாமல் நாம் ஆர்கானிக்காக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கொடுக்குற உரத்தை வச்சு இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொண்டு வர முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறப்ப இந்த செடியோட க்ரோத்தெல்லாம் பார்த்தாலே தெரியும், என்னப்பா நீ ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுறன்ற, ஆனால் செடியோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி இந்த கார்டனில் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ஆர்கானிக், அதாவது வீட்டில் என்ன பொருள் அது வேஸ்ட்டாக வர பொருளோ இல்லை ஒரு கம்மியான காஸ்ட்டில் இருக்கிற பொருளோ அதை எப்படி நம்ம உரமாக மாற்றி செடிங்களுக்கு கொடுக்குறதுன்றதை பற்றி தான் ஃபுல்லாகவே பார்த்துட்ருப்போம். இதில் ஒன்றுத்தில் கூடமே நான் வந்து இந்த டிஏபி யூஸ் பண்ணதோ அதோட கம்பேரிசன் வீடியோ மட்டும் ஒன்றே ஒன்று இருக்கும். ஓகேங்களா? டிஏபி அதாவது ஆர்கானிக்கும் இன்ஆர்கானிக்கும் கம்பேரிசன் வீடியோ மட்டும் ஒன்றே ஒன்று போட்டிருப்பேன். அதுவுமே வந்து ஒரு செடிக்கு மட்டும்தான் போட்டிருப்பேன். மற்றது எல்லாமே வந்து இந்த ஆர்கானிக், அதாவது வீட்டில் ரெடி பண்ண உரம் கொடுக்கறது மட்டும்தான் இந்த ரிசல்ட் வந்து வந்திருக்கு.
அது வந்து அதுக்கான டைம் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ இன்ஆர்கானிக் போகிறோன்னா அதுக்கு வந்து பர்டிகுலராக ஒரு டைம் இருக்கும், அது ரேஷியோ இருக்கும். நம்ம சப்போஸ் அந்த அளவுக்கு மீறி போட்டோம்னா செடி வந்து சுத்தமாக காலி ஆகிடும். அப்படியே நீங்கள் வந்து செடியோட குச்சி மட்டும்தான் இருக்கும். ஒரு மாதத்தில் அந்த செடி இருந்த தடையுமே தெரியாது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற உரம் அப்படி இல்லை, கொஞ்சம் வந்து ஹெவியாக போனாலும் செடி வந்து அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகாது. அதே போல் செடியோட க்ரோத்துமே நீங்கள் வந்து அந்த கெமிக்கல் உரத்தை யூஸ் பண்ணுறதோட நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த செடியெலாம் பார்க்குறப்பே தெரியும். ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 பூவாச்சும் இருக்கும். அதாவது ஒரு டைமில் நான் பறிச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 7லேருந்து 8 பூ கம்பல்சரி வாரத்துக்கு வந்து 2 டைம் பறிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பறிக்கிறத பார்த்தாலே தெரியும். இந்த செடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெறும் குச்சி மட்டும்தான் இருந்தது, அதையுமே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நல்லாவே பூ பூக்க ஆரம்பிச்சிருது. சேம் நம்ம கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், ஒரு லெவலுக்கு மேலே வந்து நம்ம அந்த உரத்தை வந்து கொடுக்க முடியாது. அதாவது அந்த மண் வந்து அப்சர்வ் பண்ணாது, செடியுமே வந்து ஒரு மாதிரி அதுக்கு மேலே வந்து அந்த செடியுமே பூ பூக்காது. ஒரு லெவலுக்கு மேலே அந்த கெமிக்கல் உரம் கொடுத்துக்கிட்டே இருக்க பார்த்து செடியோட க்ரோத்துமே மண்ணோட க்ரோத்துமே வந்து சுத்தமாக வந்து ஸ்டாப் ஆகிடும். அப்போ வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணணும். மறுபடியும் அந்த செடியோட க்ரோத்து வர்றதுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மாதமாச்சும் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம ஆர்கானிக் பக்கம் பார்த்து நமக்கு எல்லாமே ரிசல்ட்டுமே நல்லா தான் இருக்கும். என்ன கொஞ்சம் வந்து இது நம்ம டைம் எடுத்து செய்யணும். அது ஒன்றும் இல்லை, வாங்கிட்டு வந்து ஜஸ்ட் வந்து அதை போட்டு விட்டால் மட்டும் போதும். இப்போ தெரியுதுங்களா? இந்த செடி தான் ஃபஸ்ட்டு வந்து சுத்தமாக வந்து ஒரே ஒரு குச்சி மட்டுமே இருந்துச்சு. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா வெந்தயம் மட்டும்தான். ஆமாம், நம்ம நார்மலாக வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற வெந்தயம் தான். ஆல்ரெடி இந்த வெந்தயத்தை வச்சு ஒரு 6 மாதம் மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இப்போ வந்து இதை வேறு ஃபார்மெட்டில் ரெடி பண்ணி கொடுக்கறது, அடிஷ்னலாக இது கூட எக்ஸ்ட்ரா உரம் ஆட் பண்ணி கொடுக்குறது. இது வந்து 2 கண்டெய்னரில் நான் ஃபஸ்ட்டு போகிறேன். ஏன்னா கண்ணாடி கிளாஸில் போகிறது உங்களுக்கு வந்து எந்த அளவில் அந்த வெந்தயம் வந்து ரியாக்ட் ஆகி அந்த லிக்விட் வந்து ரெடி ஆகுதுன்றதை காட்டுறதுக்கு. ரெண்டாவது வந்து இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போடுறது நம்ம உரம் ரெடி பண்ணுறது. ஓகேங்களா? அதில் கண்ணாடி கிளாஸில் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியுன்றதுனால அதில் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். மீதி ஃபுல்லாகவே உரம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டப்பாவில் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்குமே ஒரு செடி எந்த அளவுக்கு தேவையோ, அதாவது எத்தனை செடி இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் ஒரு 20 செடிக்கு இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு டைம் அதாவது இதை மட்டுமே கொடுத்துட்டு இருக்க போகிறதில்ல, இதையுமே அடிஷ்னலாக ஒரு உரமாக கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் ஒரு முக்கால்வாசி தண்ணி அளவுக்கு ஊற்றி வைக்கிறேன். உங்களுக்கு அடியில் பார்த்தாலே தெரியும் அந்த வெந்தயம் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதை ஒரு 2 நாள் பக்கம் ஊற விட்டு அப்படியே விட்டுருவோம். ஓகேங்களா? நாம் இதை ஒன்றும் குலுக்கி வைக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே நம்ம ஜஸ்ட் தண்ணி ஊற்ற போகிறோம். எடுத்து ஒரு கைப்படாத இடத்துல ஒரு 2 நாளைக்கு வச்சுருவோம். 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கி லிக்விட் நல்லாவே ரெடியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஊற வச்ச வெந்தயமே நல்லா ஊறி போயிருக்கும். அந்த தண்ணியோட கலரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லாவே அந்த லிக்விட் ரெடியாக இருக்கிறது. ஒரு 2 நாளுக்கு மேலே இதை வந்து வைக்காதீங்க. அதிகபட்சம் 2 நாள் மட்டும் வச்சுட்டு எடுத்து வந்து செடிக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதாவது ஊற வைக்கிறத சொல்கிறேன் நான். இதுலேயும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் எந்த அளவுக்கு அந்த வெந்தயம் வந்து ஊறி இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி இது கொட்டை பார்த்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி அளவு தான் இருந்துச்சு. நல்லாவே வந்து ஊறி அந்த லிக்விட் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு 1:1 ரேஷியோவில் வந்து கலந்து நம்ம ஊற்றலாம். இப்போ இந்த ஒரு கிளாஸ் வந்து இந்த லிக்விட் எடுக்கிறோன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி.
இது பெருசாக வந்து செடிக்கு வந்து அந்த அளவுக்கு அஃபெக்ட்லாம் ஒன்றும் ஆகாது. சரிங்களா? அதனால் வந்து ரொம்பலாம் டைலூட் பண்ண தேவையில்ல. 1க்கு 1:1 ரேஷியோவே வந்து கரெக்டாக இருக்கும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே இது உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். செடி சப்போஸ் அந்த மாதிரி வந்து காயிற மாதிரி போகுது, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு மாதிரி செடியில் அந்த இலையெல்லாம் வந்து புள்ளி புள்ளியாக வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு ரிசல்ட் தரும். இதே வெந்தயத்தை வச்சு ஒரு வீடியோ ரெடி பண்ணுது, அதாவது பவுடர் ஃபார்மெட்டில் கொடுக்குறது, அது வந்து மழை காலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து ரோஸ் செடி பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாச்சு நல்ல ஒரு வெயிலில் வச்சுருங்க. அப்பயே ரோஸ் செடி வந்து நல்லாவே ரிசல்ட் வரும். நல்லா அதிகமாக வந்து பூச்சிலாம் எதுவும் வராது. இந்த செடி தான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் பார்த்த செடி, நல்லா வந்து பூவோடு வந்துச்சு இல்லைங்களா? வெறும் குச்சோடு இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நல்லா இந்த மாதிரி பூவோடு இருக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு மாதம் அதிகபட்சம் எடுத்துங்களேன். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே அந்த எல்லாம் கொட்டி இருக்கிற செடிக்குமே அதிகபட்சம் அந்த 15 to 1 மாதம் வரைக்கும் எடுத்துக்கும். அந்த உரம் போய் மண்ணில் ரியாக்ட் ஆகி அதுக்கப்புறம் செடி வந்து அப்சர்வ் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி துளிர் வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்த சைஸ்லேருந்து நம்ம கார்டன்லேருந்து செடி வாங்கணுமோ சேம் அதே அளவு அதோட அதிகமாகவே நீங்கள் வந்து அதுலேருந்து பூ வந்து அறுவடை பண்ணலாம். உங்களுக்கு இது அறுவடை பண்ண பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி உரம் மட்டும், அதாவது லிக்விடு இந்த பவுடர் ஃபார்மெட்டில் இந்த மாதிரி உரத்தை ரெடி பண்ணி கொடுத்து மட்டுமே இந்த பூ எல்லாமே தினமும், அதாவது வாரத்தில் 2 டைம் இந்த அளவுக்கு பூ வந்துடும். இது வந்து கலர்லேயும் சரி அந்த சைஸ்லேயும் சரி கொஞ்சம் கூட அந்த கார்டனுக்கு கம்மியானதே இல்லை. நம்ம கார்டனில் எந்த சைஸ் பார்த்து வாங்குவோமோ அதோட வந்து பெருசாக தான் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உரத்தை ட்ரை பண்ணி பார்க்காம செடிக்கு என்ன ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உரத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி டைமிங் கொடுத்து அதுக்கான உரத்தை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து வரும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த செடியோட ரிசல்ட்டுமே வராது. செடியுமே வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? டெஃபினட்டாக வந்து ஒரு வாரத்தை வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட ரிசல்ட்டு பார்த்ததுக்கப்புறம் அடுத்த வாரம் சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா நார்மல் நம்ம அந்த கம்போஸ்ட் அந்த மாதிரி வந்து செடிக்கு வந்து ப்ராப்ளம் இல்லைன்னா அதே வந்து உரமாக கொடுக்கலாம். இந்த அதை தவிர்த்து வேறு ஏதாவது பொருள் வந்து வேஸ்ட்டாக போகுது இந்த மாதிரி வந்து அடிஷ்னலாக யூஸ் பண்ணோன்னா அப்போ வேணால் யூஸ் பண்ணிங்க. அதுவுமே அந்த டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க.